Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு துதியும் கனமும் மகிமை உண்டாவதாக. பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இந்த நன்னாளுக்காக கர்த்தருடைய நாமத்தை நன்றி நிறைந்த இதயத்தோடு துதிப்போம். இன்றைய நாளின் வேத தியானத்திற்கான வேத பகுதி மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். வாசிக்கிறேன், கேளுங்கள். ஒரு காசுக்கு இரண்டு அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா? ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தம் இல்லாமல் அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாது. மத்தேயு சொல்றாரு, ஒரு காசுக்கு ரெண்டு அடைக்கலான் குருவியா. அந்த ஒரு காசுடைய மதிப்பு என்ன தெரியுங்களா? ஒரு மனிதனுடைய ஒரு நாள் கூலி, லேபர், அதுல பதினாறுல ஒரு பங்கு. லூக்காவின் பார்வையிலே, லூக்காவின் சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, ரெண்டு காசுக்கு ஐந்து அடைக்கலான் குருவியா. மத்தேயு சொல்றாரு ஒரு காசுக்கு ரெண்டு அடைக்கலான் குருவி. லூக்கா சொல்றாரு ரெண்டு காசுக்கு ஐந்து அடைக்கலான் குருவி. அப்போ ஒரு காசுக்கு ரெண்டு அடைக்கலான் குருவினா ரெண்டு காசுக்கு நாலு அடைக்கலான் குருவி தானே. மீதம் இருக்கிற ஒரு குருவி வந்து இலவசமாக அவுட் ஆஃப் பார்கெயின் கொடுக்குறான். அப்போ அந்த குருவிக்கு மதிப்பே கிடையாதுங்க. அது கூட தேவனால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி லூக்கா சொல்றாரு. மத்தேயு சொல்றாரு, ஒன்றாகிலும் பிதாவின் சித்தம் இல்லாமல் தரையில விழுவதில்லை. அப்ப குருவிக்கு மேல அவ்வளோ கர்சனையா இருக்கிறாரு ஆண்டவர். எதுக்கு இதை சொல்றாருன்னா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பத்தாம் அதிகாரம் முழுக்க முழுக்க அனுப்பப்பட்டவர்களை குறித்து சொல்லப்படுகிறது. இயேசு வந்து என்ன செய்கிறாரு? அப்போஸ்தலர்களை தேர்ந்தெடுத்து அந்த அப்போஸ்தலர்கள் எல்லாம் இந்த உலகத்தில் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி, பரலோக ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி அனுப்பி வைக்கிறார். அனுப்பி வைக்கிறவங்களுக்கு இப்படி சொல்றார், பயப்படாத, ஆத்மாவை கொல்ல முடியாமல் சரீரத்தை மாற்றம் கொள்ளுகிறவர்களுக்கு பயப்படாதிருங்க. அப்படின்னா எனக்கு எதுக்கு நீ பயப்படாத, நீ போய் சொல்லு, நான் உனக்கு துணை நிற்கிறேன். அப்ப அப்போஸ்தலருக்கு மட்டும்தானா? உங்களுக்கு எனக்கு தான். நம்மளை நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நம்ம ஒரு விசுவாசி, நம்ம ஊழியக்காரன் இல்லை. இல்லை, இயேசுவின் நாமத்தை அறிந்த அத்தனை பேருமே ஊழியக்காரங்க தான். எல்லார் தலையின் மீதும் விழுந்த கடமை என்னவென்று சொன்னால், அவருடைய சுவிசேஷத்தை இந்த பூமிக்கு அறிவிக்கணும். இந்த பூமியில் இருக்கிற எண்ணற்ற கணக்கில் அடங்காத ஜனங்களுக்காக, அழிவை நோக்கி போய்கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி அவங்களுக்கு ஜீவனுக்குள்ளார அவங்கள கொண்டு வரணும். அந்த கடமை நம்ம எல்லாருக்கும் உண்டு. அதனால தான் புறப்பட்டு போகிறவர்களுக்காக அதை சொல்கிறாரு. கவலைப்படாத, அந்த குருவி மேலேயே நான் கரிசனையாக இருக்கிறேன்னா உன் மேலே எவ்வளோ கரிசனையாக இருப்பேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாமெல்லாம் ஊழியக்காரவங்க. We are all the servants of God. ஆண்டவர் சொல்றாரு, தனது ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தர் என்று சொல்லி அவர் சொல்றார். அப்போ ஊழியக்காரனுடைய சுகத்தை அவர் விரும்புவார், அவனுடைய வீழ்ச்சியை அவர் விரும்புகிறதில்லை. அல்லேலூயா. ஆகினால் பிரியமானவர்களே, எழுந்து புறப்படுவோம். கர்த்தருடைய நாமத்தை தேசமெங்கும் அறிவிப்போம். பெரிய பாதுகாப்பை தேவன் நமக்கு வச்சிருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமடைவதாக. God bless you. மகா இரக்கமும் கிருபையும் உள்ள நல்ல தகப்பனே, இந்த நல்ல கால வேளையில ஆண்டவரே தகப்பனே, உம்முடைய கரிசனையை குறித்து நீர் எங்களோடு பேசியிருக்கிறீர் ஆண்டவரே. நீர் எவ்வளவோ எங்களில் அன்பு கூறுகிறீர் ஆண்டவரே. நாங்கள் விழுந்து போவதை வீழ்ந்து போவதை நீர் விரும்பாத கர்த்தர் ஆண்டவரே. எங்களை எழும்பி பிரகாசிக்க வைக்கிற கர்த்தர் நீராக இருக்கிறபடினால உம்முடைய அன்பின் கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. நீர் ஆண்டவரே எங்களை அனுப்புகிறீர் ஆண்டவரே. நாங்கள் போகிறோம் ஆண்டவரே. அழிந்து கொண்டிருக்கிற அநேக ஜனங்களை உயிர் மீட்சி அடையும்படியாய் நாங்கள் ஆண்டவரே உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் எங்களுக்கு துணை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே பிதாவே, ஆமென்.